இன்றைய நாளுக்கான முதலாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது இருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. நம்முடைய ஜாப் அலர்ட்களை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் எமது வேலைவாய்ப்பு வாட்ஸ்அப் சேனலிலும் இணையுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து எமது வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டுமென்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். ஆம் நேயர்களே, முதலாவது வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு வெஹிக்கிள் மெக்கானிக்கான வேகன்சி. ரிச்மண்ட் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இந்த வேகன்சி அவைலபிளாக இருக்குது. நாற்பத்தி இரண்டு டாலர்ஸ் ஒரு மணித்தியாலத்திற்கு சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கும். இரண்டு வேகன்சி இருக்குது. உடனடியாக இதுல நீங்க ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே ஹை ஸ்கூல் கிராஜுவேஷன் சர்டிபிகேட் அவசியமானதாக இருக்கும். ஒன்று அல்லது இரண்டு வருட எக்ஸ்பீரியன்ஸை கோரியிருக்கின்றார்கள். ஏராளமான பொறுப்புகளும் நிபந்தனைகளும் இந்த வேலைக்கு இருக்கின்றது. அதையெல்லாம் வாட்ஸ்அப் சேனல்ல அப்டேட் பண்றேன். ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி அதை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த வேலையை பொறுத்த மட்டும் நேர்களே, கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை என்று சொன்னாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கின்றார்கள். ஸோ அப்ளை பண்ணுவதற்கான email address jobs dot west rich auto at outlook dot com, J O B S dot W E S T R I C H A U T O at outlook dot com. இந்த இமெயில் அட்ரஸுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆனால் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருக்கா இந்த டீட்டெயில்ஸை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. இறுதி திகதி, அப்ளை பண்ணுறதுக்கான இறுதி திகதி வந்து ஆறாம் மாதம் ஒன்பதாம் திகதி, அதாவது வார மாதம் ஒன்பதாம் தேதி. ஸோ கனடாவில் இருக்கின்ற வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் இந்த வேலைவாய்ப்பு விவரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களை வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிடுங்க. நன்றி.